அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் சம்பவங்கள் வந்து அப்படி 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 அடுக்க போகிறோம் ஒன்று ஒன்றா. காரணம் என்னென்னா, ரொம்ப ஒரு சிறப்பான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கிறது. அதாவது ரெண்டு விதமான ஷாக்கிங் தகவலும் இருக்கிறது, சர்ப்ரைஸ் தகவலும் இருக்கிறது. இன்று Ukraine பற்றின செய்திகளும் கொஞ்சம் நிறைய பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு படத்தில் ஒரு காமெடி ஒன்று ரிமைண்டர் பண்ணிட்டு போயிடலாம் நியூஸ்க்குள்ளார. அப்போ தான் கொஞ்சம் கல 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 கலன்ட்டு இருக்கும். நிறைய சோக செய்திகள் இடையில் இருக்குது, நிறைய வருத்தமான பதிவுகளும் நிறைய இருக்குது. அந்த கண்ணீர் விட்டு கதறுவதற்கு முன்னாடி ஒரு சில செய்தி பதிவுகளை பார்த்துட்டு போயிடலாம். வடிவேல் ஒரு படத்தில் அவங்க மனைவி கிட்ட சண்டை போட்டு ஒரே அடிதடியாக இருக்கும் உள்ள. உடனே அவங்க மாமனார் கேட்பார், என்னம்மா அங்கே சண்டை அப்படின்வாங்க. சும்மா பேசிகிட்டு இருக்க மாமா அப்படின்வாங்க. திரும்பி கலபல கலப்பலன்னு சண்டை வரும். திரும்பி என்னம்மா அங்கே சத்தம் அப்படின்வாங்க. சும்மா பேசிகிட்டு இருக்க மாமா அப்படின்வாங்கல்ல. அந்த டைலாக் அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. பாகிஸ்தான் Iran பெரிய சண்டை போட்டு பொழந்து கட்டியது பாகிஸ்தான், அது மாதிரிலாம் டாப்பிக்கை போட்டு பெரிய அளவுக்கெல்லாம் பேசி இல்லைங்க. கடைசியில் பார்த்தா அங்கே பாகிஸ்தானும் Iran என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள்லாம் வந்து இப்படி தான் அடிச்சுக்குவோம், பட் நாங்கள்னா we love to each other, நாங்கள் ஒருத்தரை ஒருத்தர் அன்பு செலுத்துகிறவங்க, அதனால் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மரியாதை செலுத்துகிறவங்க. ஏதோ அவங்க பகுதிக்குள்ளே ஒரு டெரரிஸ்ட் டார்கெட் இருந்தது, அந்த டார்கெட்டை நாங்கள் அடித்தோம், அதே மாதிரி அவங்களும் அடிச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் பழமையை பங்கத்துட்டோம், நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செலுத்துகிறோம். இப்போ வர 26ஆம் தேதி, ஜனவரி 26ஆம் தேதி அதாவது அனுப்பப்பட்ட அம்பாசிடரை திருப்பி கூப்பிட்றாங்க. அது இல்லாமல் மரியாதை நிமித்தமாக Iran உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனடியாக எங்கள் பாகிஸ்தான் உடனடியாக நீங்கள் வர வேண்டும்ன்ற மாதிரி ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க இத்தனை நாள் போட்ட சண்டையெல்லாம் எப்படின்னா அதே மாதிரி தான், சும்மா பேசிகிட்டு இருக்க மாமா அப்படின்வாங்க. உள்ளே பார்த்தாங்க சண்டையாக இருந்தாலும் வெளியில் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ Iran உம் பாகிஸ்தானும் ஒரே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டாங்க. ஒருத்தரை ஒருத்தர் we love to each அதர்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்கன்னா பாருங்கள், நாங்கள் யாருக்கும் எந்த எனிமிஸுக்கும் இடம் கொடுக்கவே மாட்டோம், உள்ள நுழையும் விட மாட்டோம், நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இல்லையா? ஸோ இந்த நிகழ்வை சொல்வதற்காக தான் அந்த ஒரு நிகழ்வை நான் சொன்னேன். நிறைய பேர்த்துக்கு அந்த காமெடி விஷயம் ஞாபகம் வரல அப்படின்னா இந்த நியூஸ் நான் முன்ன சொன்ன நியூஸ் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஞாபகம் வந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கும். சரி, அடுத்து நம்ம ரொம்ப சீரியஸான செய்திக்குள்ளே போக போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, கான்யூனிஸ் பகுதிக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல் இன்று 60க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்திருக்காங்க. வரைபடத்தை இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கான பகுதிகள் உள்ளே பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். மேலே இருக்கிற நார்த்தன் Gaza வில் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஒரு சில தாக்கல் நடந்தது. அதுக்கப்புறம் எதுவும் நடக்கலை. அதனால் இந்த மேப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதிக்கு மேலே இல்லை மேலே வரைக்கும் கிட்டத்தட்ட யாரோட பொறுப்புனா Isreal பொறுப்பில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. எவகேஷன் ஜோன் அப்படின்னா இங்கிருந்து மக்களை வெளியேற்ற சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே தாக்கல் நடத்துகிறது. அதாவது இது நார்த் சோன் இல்லாமல் கொஞ்சமாக உள்ள நோக்கி கான்யூனிஸ் பகுதியை நோக்கி வந்துட்டுருக்காங்க. இந்த வரைபடத்தையும் நான் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற வரைபடத்தையும் ஒன்றா மேட்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதில் கான்யூனிஸ் பகுதி இருக்கு இல்லையா, கான்யூனிஸ் பகுதியே கொஞ்சமாக விரிவடைந்து அடுத்தடுத்து உள்ளே போகிறாங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை இருக்கிறது. அந்த மருத்துவமனை சுற்றி தான் இந்த யுத்தம் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எல்லை பகுதியை Isreal நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் ஹமாஸ் தரப்பில் இன்னும் தாக்குதல்கள், இன்னும் ஹமாஸ் தரப்பில் ஒரு சில வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து அவங்களோட மெர்காவா டேங்கை நாங்கள் அழித்து கொண்டிருக்கிறோம். அப்புறம் அது இல்லாமல் அவங்க பில்டிங்குக்குள்ளார எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த பில்டிங்ஸ்குள்ளார நாங்கள் அழித்து தாக்கல் நடத்தியிருக்கிறோம்ன்ற ஒரு சில வீடியோ பதிவுகளும் வெளியிட்டிருக்காங்க. அதை தாண்டி Isreal தரப்பிலிருந்து தொடர்ந்து அவங்க முன்னேறிட்டு தான் இருக்காங்க. இன்று Isreal தரப்பில் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ பதிவு காட்டுறேன். இந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, கான்யூனிஸ் பகுதியில் ரீசண்டாக நாங்கள் பிடிச்ச ஒரு அண்டர் கிரவுண்ட் டனல். இந்த டனலோட வீடியோ பதிவெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியராக இருக்கும். என்ன அப்படின்னா, யுஎன் கொடுக்குற பணம்லாம் எங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க பெரிய அளவுக்கு. அதாவது ஹமாஸில் மனிதாபிமான அடிப்படையில் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் பல பள்ளிக்கூடங்களை கட்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்று பெரிய நிதி தொகைகளை செலுத்தி அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றுகிறேன் என்று சொல்லியிருந்தால் இந்த தொகை எங்கே சென்றிருக்கும் என்று ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் தரப்பில் யுஎனுடைய ஃபண்டு ஸ்பெண்ட் பண்ணலாம் இல்லை, அவங்களுக்கு போதிய அளவுக்கான நிதி பெரிய அளவுக்கு குவிந்திருக்கும். ஏன்னா இந்த பக்கம் Iran கொடுப்பதற்கு பெரிய அளவுக்கான நிதிகள் இருந்திருக்கும், ஹெஸ்புல்லா தரப்பில் இருந்து பெரிய நிதிகள் அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக குவியும். யுனைடெட் நேஷன் கொடுக்குற ஃபண்டு தான் எடுத்து பண்ணணும்னு இல்லை. பட் வந்து Isreal தரப்பில் அப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. மேபி இருக்குமா இல்லையா அப்படின்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஒன்று. அதை தாண்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரீசெண்டாக பிணைய கைதிகளை ஒரு 30-40 பேராக பிரித்து ஒவ்வொரு டனலாக வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த டனலில் கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் பக்கம் தங்க வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு சோஃபிஸ்டிகேட்டடாக, எவ்வளோ ஒரு ஜம் ஜம்முன்னு இருக்குன்ற அளவுக்கு போட்டிருக்காங்க Isreal தரப்பில். ஸோ கிடைக்கின்ற டனல் எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சுத்தமாக அப்படியே ஃபுல்லாக வெடி வைத்து தகர்க்கிறாங்க. ஆக்சுவலாக நாளைக்கு கட்டிடங்கள் கட்டும்போது தான் அதனுடைய பிரச்சனைகளே தெரியும். இப்போ Gaza பகுதிக்குள்ளே எங்கெங்கெல்லாம் டனல் இருந்ததோ அந்த வெடி வைத்து தகர்க்கும் போது அந்த மண்ணோட தரம் ஃபுல்லாக அந்த அளவுக்கு தூணை இறக்கி தான் இவங்க கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அந்த டனலை அழிக்கும் போது அதான் எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க Isreal உக்கு, இது மாதிரி நீங்கள் டனலை அழிச்சிங்கன்னா நாளைக்கு காசானுடைய கட்டிடங்கள் கட்டுவதற்கே கேள்விக்குறியாக இருக்குன்னு சொன்னாங்க. பட் அது கண்டுக்கல, பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். சரி, மிக முக்கியமான தாக்குதல் என்ன, தாக்குதல்ன்ற மாதிரி மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், நெதன்யாகு அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ப்ரெஷர் அப்படியே இப்படி நெருக்கிட்டு இருக்காங்க, கழுத்தை நெருக்கிற அளவுக்கான ஒரு ப்ரெஷர். நேற்று ஃபினான்ஸுக்கான ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது, அவசர கூட்டம். காரணம் என்ன அப்படின்னா, டூரிஸ்ட்டு 75லேருந்து 80% மேலே இப்போ வரதில்லை.
இங்கே இருக்கக்கூடிய நிறைய கால்வாசிக்கு மேலே உள்ள மக்கள் நாட்டை விட்டு டியூவல் சிட்டிசன்ஷிப் நிறைய பேர் இருக்கிறாங்க இஸ்ரேலில், எல்லாம் வெளியே போயிட்டாங்க. அதுவே பொருளாதாரத்தில் இன்னொரு பக்கம் வந்து அடி. இந்த சமயத்தில் யாருங்க Isreal டூரிஸ்ட் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க? இந்த சண்டை சமயத்தில் என்ன பார்ப்பாங்களா? என்ன வரமாட்டாங்க. அதனால் பெரிய பிரச்சனை இல்லையா? அதை தாண்டி அங்கே கரெக்டாக கூட்டத்தில் இருக்கும்போது அந்த பிணைய கைதிகளோட பெற்றோர்கள் உள்ளே ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிட்டாங்க. போலீஸ் எவ்வளோ தடுத்தும் முடியல, உள்ளே போயிட்டாங்க. அப்படியே ஒருத்தர் விட்டால் போய் நெதன்யாகு அப்படியே அடிச்சிருவாராட்டுக்கு, அந்த அளவுக்கு அப்படியே பொங்கி எழுந்து மிகப்பெரிய அளவுக்கு போனார். போனார்னா சும்மா தொலைவுல இருந்து தான் நான் சொல்கிறேன், நான் உள்ளலாம் அவ்வளோ சீக்கிரம் ஒரு பிரதமரையும் அதிபரையும் நெருங்கி விட மாட்டாங்க. நிறைய மக்கள் நெதன்யாகுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. சாமி, நீ என்ன பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியாது, வான் நிறுத்தத்தை கொண்டு வா, சரியா, அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடுற அளவுக்கு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. லேபர் பார்ட்டி இவங்க தான் வந்து இப்போ நெதன்யாகு அவர்களுக்கான எதிர்கட்சி. இந்த Isreal லேபர் பார்ட்டி ஏற்கனவே நான் உங்ககிட்ட ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இவருக்கு எதிரான தீர்மானங்கள், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை உறுதி செய்கிறாங்க. எங்களுக்கு போதும், இந்த சமயத்தில் நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். காரணம் என்ன, பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கான போதிய முயற்சிகள் எதுவுமே செய்யவில்லை, ஒன்லி ஒரு தாக்கல் நடத்துவதற்கு மட்டுமே முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இவர் மீது தார்மீக பொறுப்பேற்று அதற்கு இவர் பதவி விலகுவதற்கு சால சிறந்தது என்று நான் இப்படி ஒரு இம்பீச்மெண்ட் கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த இரண்டு பேரோட வாக்குவாதம் வந்து பெரிய அளவுக்கு இருந்தது. அவங்க மிச்சலி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் உடனடியாக வார் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை ரிட்டர்ன் கொண்டு வாங்க, இதுதான் எங்களோட மிக முக்கியமான கோரிக்கை, மற்றபடி நீங்கள் முழுசாக அழிக்கணும் அதனால எங்களுக்கு ஒரு இன்டென்ஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெதன்யாகு அவர்கள் வந்து அவருக்கு ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி அவங்க வார் நிறுத்தத்தையும் ஆஸ்டேஜஸை ரிப்ளை பண்ணுறது மட்டுமே அவங்க கேட்கல. அவங்களால இங்கே கற்பழிக்கப்பட்ட கொல்லப்பட்ட நிறைய மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, அந்த மக்களையும் நாங்கள் கைது பண்ணி வச்சுருக்கோம், அவங்களையும் விடுவிக்க சொல்கிறாங்க. மீதி மற்ற சிறைகள் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விடுவிக்க சொல்கிறாங்க. அப்படி விடுவித்தீங்கன்னா இன்றைக்கி 4-5 உயிரை பார்க்குறீங்க, ஆனால் நாளைக்கு அதை விட பல மடங்கு உயிர்கள் போகும், பரவாயில்லையா அப்படின்ற அளவுக்கான எதிர்கேள்விகளை கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி எல்லாத்தையும் வெளியிட்டுட்டோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இவங்க ஷார்ட் கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க. முழு அக்ரிமெண்ட்டில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரே ஒரு ஆள் சின்வார் அவர்களை வெளியிட்டதுக்கே இன்றைக்கி எந்த அளவுக்கான நிலைமைகளை வந்து தள்ளிவிட்டுருக்கிறது. இந்த மாதிரி பல கைதிகள், பல முக்கியமான வாய்ந்த கைதிகள் எல்லாத்தையும் நாங்கள் வெளியிடும் போது நாளைக்கு என்ன நடக்குன்னே தெரியாது, நீங்கள் 4 பேரோட உயிரோட நாளைக்கு எதிர்காலத்தை பாருங்கன்ற அளவுக்கு நெதன்யாகுவோட ஸ்டேட்மெண்ட் இருந்தது. அவங்களுக்கு எதிராக அந்த இடத்துல மைக்கில் பேசின அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த வீடியோ பதிவுகளும் நிறைய வந்திருந்தது. ஸோ எதற்கு என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. ஆனால் சமீப காலமாக யார் அதாவது யாராக இருந்தாலும் அந்தந்த சூழ்நிலையில் அவங்கவுங்க உயிர்களை அவங்கவுங்க குடும்பத்தோட உயிர் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நாடு, அதுக்கப்புறம் தான் நாட்டோட ஒற்றுமை, அதுதான் பார்ப்பாங்க. கரெக்டுங்களா இல்லையா? தன் உயிர் தன் குடும்பம்னு வரும்போது தான் செகண்டரி கேஸ். இப்போ நெதன்யாகு சொல்கிற மாதிரி அதுக்கு அப்பாற்பட்டு போய் நிற்பாங்களா? ஃப்யூச்சரோட திங்கிங், நாளைக்கு அவங்கள வெளியிட்டால் இங்கே வந்து தாக்கல் நடத்துவாங்க, உள்ள நம்ம இனம் போயிடும், எல்லாமே அழிச்சிடுவாங்க, பெரிய அளவு பண்ணிடுவாங்கன்றதுக்கெல்லாம் அவங்க காது கேட்காத, அவங்களுக்கு கேட்கவும் மாட்டாங்க அவங்க. ஏன்னா அதனால தான் சொல்கிறேன், நெதன்யாகு பதவிக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்ற மாதிரி சொல்லுது. தொடர்ந்து அவருக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலிலே அவர் எதிர்க்கிற கட்சிகள் நிறைய வந்து இருந்துட்டு தான் இங்கே இருக்குது. ஸோ அவர் மக்களுக்காக, மக்களோட உயிர்களுக்காக போராடுறேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த பக்கம் போராட்டங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இதற்கு ஹமாஸ் தரப்பில் இன்னும் கொஞ்சம் சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் அமெரிக்கா தரப்பில் ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் முடியாது, நீங்கள் வார் நிறுத்தத்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் என்னதான் வார் நிறுத்தத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்தாலும் இன்று கூட சிரியாவில் இருக்கக்கூடிய இன்னொரு நிலைகள் மீது ஒரு தாக்குதல். நேற்று தான் ஒரு தாக்குதலில் 20க்கு மேற்பட்ட தாக்குதல் நடத்தினால இன்று இன்னொரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஏன் இந்த இடத்துல அமெரிக்கா என்ன யோசனை பண்ணுறாங்க, இல்லை என்ன அவங்களுடைய செயல்பாடு என்ன? ஈராக்கினுடைய அதிபர் ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் வெளியே போக சொல்லிட்டாரு. அதையும் மீறி தொடர்ந்து அவங்களுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் அமெரிக்கா அதுக்கான எந்த பதிலும் சொல்லல. இன்றைக்கி தான் கொஞ்சம் redsea அப்படியே கொஞ்சம் ஓஞ்சி போயிருக்கு, அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருக்குது இன்றைக்கி தான். காரணம் என்னென்னா, இன்றைக்கி ரெட்சியில் இன்னொரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் எங்களோட எங்களோட நேவி சீலிருந்து 2 பேர் காணாமல் போனாங்க இல்லையா, அப்படி காணாமல் போனவங்கள நாங்கள் பெரிய அளவுக்கு தேடிட்டோம், தேடி எங்கேயுமே கிடைக்கல. அந்த சர்ச்சிங் ஆப்ரேஷனோட தொகையோட செலவு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனோட எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு சின்ன குழு கூட கிடைக்கல, அதனால் இந்த ஆப்ரேஷன் நாங்கள் கைவிடுறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவங்களோட நேவி ஆஃபீஸர் 2 பேர் போட்டில் போகும்போது மிஸ்ஸிங் ஆகிட்டாங்க, குறிப்பாக சோமாலியா கடல் பகுதி பக்கத்தில். அதனால் எப்படி மிஸ்ஸிங் ஆனாங்க, யாராவது பிடிச்சிட்டு போயிட்டாங்களா, என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதுவுமே தெரியாமல் இந்த வரைக்கும் தடுமாறி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் சுற்றி இருக்கக்கூடிய பிரான்ஸ்னுடைய ஃபாரின் மினிஸ்டர் கூட திடீர்னு இன்றைக்கி அங்கே போயிருக்காங்க. அதுக்கு வந்து இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. இந்த வாரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறுத்தணும், வேறு ஏதாவது பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாயிடும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் பிரான்ஸ் தரப்பில் வந்து ஒரு முக்கியமான தரப்பில் கொஞ்சம் நீங்கள் தாக்கல் நிறுத்திட்டு அட்லீஸ்ட் மனிதாபிமான உதவிகளை கொஞ்சம் அதிகம் பண்ணிவிட்டு கொஞ்சம் தாக்கல் நிறுத்துனீங்கன்னா பரவாயில்லன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பர்போக் அவர்களும் வந்து தனது நிலைப்பாட்டை, நீங்கள் உடனடியாக வார் நிறுத்தத்தை கொஞ்சம் கொண்டு வாங்க, பிரச்சனை எஸ்கலேட் பண்ணாதீங்க, பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டென்மார்க்குன்ற மாதிரி பெல்ஜியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இதே தான் உடனடியாக வார் நிறுத்தத்தை கொண்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபைனலாக நெதன்யாகு அவர்கள் வந்து ஒன்றே ஒன்று தான் சொல்லிட்டாங்க. நேற்று ஹமாஸ் தரப்பில் ஒரு சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டதற்கு, அது இல்லாமல் கத்தார் தரப்புலையும் கத்தார் அமெரிக்கா தரப்புலேருந்து ஒரு சில கோரிக்கைகள் நிறுக்கப்பட்டதற்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. நோ இப்போதைக்கு அமைதிக்கான ப்ரொப்போசலோ எதுவுமே கிடையாது, நாங்கள் அதுலேருந்து வெளியேறோம், நாங்கள் தாக்குதலை வந்து நிறுத்தவே மாட்டோம், இன்னும் ஒரு கொஞ்சம் தொலைவு தான் நாங்கள் பிடிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையில் வந்து இருக்கிறாங்க. ஆனால் யூரோப் யூனியனுடைய ஜோசப் போரல், ஃபாரின் பாலிசியோட தலைவர் ஜோசப் போரல் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வெறும் தாக்குதலை மட்டுமே நம்பி ஒரு அமைதிக்கான தீர்வு ஏற்படும் நினைக்கிறது வந்து இஸ்ரேலினுடைய முட்டாள்தனம். ஆயுதத்தால் தான் நம்பி, ஆயுதத்தால் தான் அவர் என்ன சொல்றாருன்னா அமைதி ஏற்படும் நினைச்சாங்கன்னா அது முட்டாள்தனம்ன்றாங்க. இந்த டைலாக்கை இல்லை பக்கத்து நாடுனா ஒன்று சொல்கிறது ஈஸியாக இருக்கும், உங்கள் நாடால் பாதிக்கப்படுறாங்க Ukraine Russia பிரச்சனை, இந்த டைலாக் அங்கே போய் மேட்ச் பண்ணால் எவ்வளோ அழகாக இருக்கும், எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆரம்பத்திலே முடிய வேண்டிய பிரச்சனை. இதே யூரோப் யூனியன் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொடுத்து இதே ஜோசப் போரல் அவர்கள் 1 மில்லியனுக்கான சேல்ஸை தான் நீங்கள் தயாரிக்கிறீங்க, 2 மில்லியன் 3 மில்லியனுக்கான சேல்ஸை தயாரிங்க, சீக்கிரம் ஆயுதங்களை கொடுங்க, இந்த ஆயுதங்கள் தான் Ukraine இல் அமைதி ஏற்படும் நாங்கள் நம்புகிறோன்றாரு. பாத்தியா, இந்த நெல்ல வாய் தான் அங்கே நாரவாயாக மாறுது. ஐயோ டைலாக் ரொம்ப அதிகமாக போதில்ல, சரி இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டாக மேட்ச் ஆகும் பாருங்க. இங்கே பேசிய நெல்ல வாய் தான் அங்கே நாரவாயாக மாறி இதே டைலாக் அங்கே எப்படி மேட்ச் பண்ணுறாங்க பார்த்தியா. எல்லாருமே எல்லா உலக தலைவர்களுமே அந்தந்த டைலாக் அவங்கவுங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் அப்படி சாதகமாக சொல்லிக்கிறது. Ukraine இல் மட்டும் எதுக்குப்பா எவ்வளோ ஆயுதங்கள் கொடுக்குறீங்க, வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து எதுக்காக தான்ப்பா கொடுக்குறீங்கன்னா எங்களை பாதுகாக்குவதற்காகவும் Ukraine இல் சீக்கிரம் அமைதி ஏற்படுவதற்காகவும் Russia வுடைய படைகள் திரும்பி செல்வதற்காக மட்டுமே நாங்கள் ஆயுதங்களை கொடுக்குறோம் என்று கூறிவிட்டு இங்கே வந்து Isreal அப்படியே நல்லவங்க மாதிரி டைலாக் விட்டுட்டு போகிறது என்னால் ஏற்றுக்க முடியாதுப்பா, உங்களால் எப்படின்னு எனக்கு தெரியும், ஏன்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆச்சே, வேறு வழி இல்லைல்ல, அதுதான் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லணும் அப்படின்னா, Isreal தரப்பிலிருந்து நடத்தப்படுகிற தாக்குதலை கொஞ்சம் கூட நேரத்தில் ஹமாஸ் தரப்புலேயே வந்து ரொம்ப ரெடி பொசிஷனில் இருக்கிறாங்க, நீ எவ்வளோ தான் நெருங்கி வாங்க, சுற்றி வளைச்சிட்டேன்னு கூட சொல்லுங்கள், அதை பற்றிலாம் எங்களுக்கு I don't care, உங்களுமே நாங்கள் தாக்கல் நடத்திட்டே இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இன்று என்ன ஒரு அதிசயமான நிகழ்வு என்னவென்றால், மேலே இருக்கக்கூடிய லெபனானிலிருந்து ஹெஸ்போலானுடைய தாக்குதல் இருக்குல்ல, ஒரே ஒரு தாக்குதல் ஒரே ஒரு டைமில் சும்மா போர் அடிக்கும் போது ஏதோ போய் விழுந்து வெடித்திருக்கிறதா இல்லையான்னு கொஞ்சம் செக் பண்ணியிருப்பாங்க போல், அது ஒன்று தான். redsea பகுதியில் சுத்தமாக இல்லை, அதனால் கொஞ்சம் அப்படியே நிசத்தமாக அமைதியாக இருக்குது. ஆனால் கான்யூனிஸ் பகுதியில் மட்டும்தான் அந்த தாக்கல் இருந்திருக்கிறது. அதுதான் 60க்கும் மேற்பட்ட மக்கள் கொஞ்சம் இறந்திருக்கிறாங்க, கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய செயலாக அந்த பகுதியில் இருக்கிறதுங்க. இப்போ நம்ம Russia Ukraine கிட்ட போயிடலாம். குறிப்பாக இன்றைக்கி கியூ மேயர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் வெடித்து எரிஞ்சிட்டார். என்ன ஆச்சோ தெரியல மனுஷனுக்கு, திடீர்னு பேட்டியில் இப்படி சொல்லிட்டார். Ukraine உடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரி போலவே மாறிட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து கருத்து சொல்லக்கூடாது, நம்ம கருத்து சுதந்திரன்ற பேரில் யார் ஏதாவது சொல்லிட்டோம்னா அவருக்கு எதிரான நடவடிக்கையாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கவலை அளிக்கின்ற செயலாக இருக்கிறது. வேறு மாறுபட்ட தலைவர்கள் இல்லை வேறு எந்த தலைவருமே Ukraine ஐ காப்பாற்ற முடியாத மாதிரியான ஒரு நினப்பு அவருக்கு வந்துருச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. திடீர்னு எப்படி ஒரு தைரியமாக பேசிட்டாரோ தெரியல எனக்கும். மேபி நாளைக்கே அவர் Russia வுக்கு உளவு தகவல்களை கொடுக்குறான்னு சொல்லிட்டு பிடிச்சி ஜெயிலில் போடுங்க ஏடையான்னு சொல்லிடுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் தைரியமாக சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு நிகழ்வு பெரிய அளவுக்கு இன்றைக்கி ட்ரெண்டாக இருக்கிறது.
ஆக்சுவலாக அவர் சொன்னாலும் சொல்லனாலும் அதுதாங்க நடக்குது. ஏன்னா நம்ம இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், நல்லா நிறைய திங்க் பண்ணி பாருங்கள். ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் அவர் கொண்டு வர தீர்மானம் தான் ஓகே. அவர் எதிர்த்து யாராவது பேசிட்டாங்கன்னா இவர் வந்து புடினோட உளவாளி, புடினுக்கு நிறைய தகவல் கொடுக்குறாங்கன்னு ஒன்று பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாரு, எதாவது பண்ணிடுறாரு. இப்போ நிலைமைக்கு Ukraine இல் எதிர்கட்சிகளே கிடையாது. ஆனால் பாரேன், அமெரிக்கா ஜனநாயகத்தை வளர்த்துவதற்காக தான் நாங்கள் Ukraine உக்கு ஆயுதங்களை கொடுக்குறோம்ன்றாங்க. ஆனால் இதே யூரோப் யூனியன் வந்து விழுந்து விழுந்துங்க, இவங்க ஹங்கேரி வந்து என்ன தான் தடை விதித்தாலும் கடைசியில் இன்றைக்கி ஒரு 22 பில்லியன் பக்கத்தில் ஹங்கேரி ஓட்டு போடாமல் அமைதிக்கான ஃபண்டுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருக்காங்க. அது 2024-25 எப்படியாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு பலே பழைய திட்டங்களை கத்தி எடுத்து சாணம் பிடிச்ச மாதிரி தீட்டிகிட்டு இருக்கிறாங்க இப்போ யூரோப் யூனியனில். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் பார்க்கும்போது இவங்களும் எதுக்காக ஃபண்டிங்கை எல்லாமே கொடுக்குறாங்கன்னா ஜனநாயகத்தை வளர்த்துவதற்காக. இப்போ யூரோப் யூனியனில் ஒரு நாடு சேரணும் அப்படின்னா ஜனநாயகம் இருந்தால் தான் அங்கே சேர்த்திக்கிறாங்க. வேர் is ஜனநாயகம், வேர் is democracy, எங்கே இருக்கிறது டெமோக்ரஸின்னு கேட்குறாரு அவர். எந்த ஒரு இல்லை, முழு சர்வாதிகாரியாக மாறி திகழ்கிறார். ஒரே ஒரு எக்ஸாம்பிள், நேற்று நடந்த எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஜுலாகி யார் அப்படின்னா Ukraine உடைய ஆர்ம்டு ஃபோர்ஸுடைய ஹெட்டு. கொஞ்சம் அவடிவிகா பகுதியில் உள்ள நுழையிறாங்க, பெரிய தாக்கல் நடத்துகிறாங்க. என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒன்றும் நீங்கள் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குவாதம். உடனே அவர் பதிலுக்கு நீங்கள் ஆயுதங்களை கொடுத்தீங்களா, அதை கொடுத்தீங்களா, அப்போ வந்து கியூடைய மேயரும் பக்கத்தில் இருந்திருக்கிறார். அதுதான் அங்கே சம்பவம் நடந்தது. கொஞ்சம் நிறைய பேசினதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவர் அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டார். திடீர்னு இன்றைக்கி என்ன அறிவிப்பு கொடுக்குறாங்கன்னா, மறைமுக அறிவிப்பு வந்து ஜுலாகி இருக்கிறார்ல அவரை தூக்கிட்டு இவர் ஜெலன்ஸ்கியோட அஸ்தான நண்பர் ஒரு பேர் புட்டனோ அவர்கள், அதாவது இன்டெலிஜென்ஸ் செக்ஷனில் இருக்கிறார் இல்லையா, அந்த இன்டெலிஜென்ஸ் செக்ஷனோட ஹெட்டை வந்து கொண்டு வந்து இதையும் அடிஷ்னலாக நீங்கள் பார்த்துக்கோங்கன்ற மாதிரி தகவல்கள் பரவி கொண்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்ன வரைக்கும் ஜெலன்ஸ்கியோட வரலாறை நம்ம நோண்டி பார்த்தோம்னா, இப்போ சமீபத்தில் போன பிப்ரவரியில் தாக்கம் நடத்தும் போது ஜெலன்ஸ்கியோட நெருங்கிய நண்பர், சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் நெருங்கிய நண்பராக இருந்தார். அவர் பேர் எனக்கு கரெக்டாக ரிமைண்டர் வரல. இவர் கூடயே இருந்து ஒரு அட்வைசராகவே இருந்தார். அவர் ரொம்ப ஒரு 8-10 மாதத்துக்கு மேலே இருந்தார். அவர் ஒரே ஒரு தடவை என்ன சொல்லிட்டார்னா, நம்மக்கிட்ட ஆயுதங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மேபி நம்ம பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு சரியான தருணமோ என்னமோ தெரியல, இந்த கொஞ்சம் உக்கிரமான அந்த போரை கொஞ்சம் கைவிடலாமான்ற மாதிரி தனது கருத்து அவர்கிட்ட சொல்கிறது இல்லாமல் திடீர்னு வெளிப்படையாக வேற எங்கேயோ சொல்லிட்டார் போல். உடனடியாக அவர் புடினுக்கு உளவு தகவல் கொடுத்துட்டார், என் கூட இருந்து குளிப்பெரிச்சிட்டார் அப்படின்ற ஒரு முத்திரையை குத்தி நல்லா ஸ்ட்ராங்காக நெஞ்சு மேலே ஒரு குத்து குத்தி தூக்கி ஜெயிலில் போட்டவர் தான் இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ மற்றவங்களை சர்வாதிகாரம்னு சொல்வதற்கு எந்த நாடுகளுக்கும், குறிப்பாக Ukraine உக்கு உதவி செய்கிற நாடுகளுக்கு யாருக்கும் அருகதையே கிடையாது. ஏன்னா இப்போ ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்டஸ் அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே தேர்தல் வேறு நடத்த முடியாதுன்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தேர்தல் நடத்தினா கூட இப்போதைக்கு நாங்கள் எப்படி நடத்த போகிறோம், என்ன நடத்த போகிறோம்னு தெரியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் பொறுத்தது போதும் பொங்கிகளோ மனோகரான்ற மாதிரி ஸ்லோவாக்கியானுடைய பிரைம் மினிஸ்டர் ராபர்ட் ஃபைகோ என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்கள், Ukraine சும்மாங்க உதவி செய்கிறது அதை பண்ணுறது, அந்த Russia மொழி பேசுகின்ற மக்களுக்கு தனி நாடு கொடுத்துட்டு இருக்கிற நாடை வச்சுட்டு பொழைக்கிற வழியை பாருப்பா, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க? இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிறது இழந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் போயிடுவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. இதுதான் எங்களோட ஸ்டேட்மெண்ட்டு. ஏற்கனவே ஸ்லோவாக்கியா வந்து மொதல் யூரோப் யூனியன் நாடு தடையை நீக்கிறாங்க. அதாவது Russia மீது போடப்பட்ட கலாச்சார தடை மீது எல்லா தடையும் வந்து நீக்கிறாங்க. இது போதாத குறைக்கு 13ஆம் கட்ட பொருளாதார தடை போட போகிறாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த 1லேருந்து 12 வரைக்கும் போடப்பட்ட பொருளாதார தடையை நாங்கள் நீக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தடையெல்லாம் நீக்கி ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஸ்லோவாக்கியாவும் Ukraine உக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ பார்க்கலாம், இன்று வரை கடைசி வரை அமெரிக்காவே நம்பி இருக்கிறது. இந்த நம்பிக்கை taiwan உக்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீப காலமாக அந்த தேர்தல் ரிசல்ட், taiwan இல் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ரிசல்ட் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல் ரிசல்ட் என்னாச்சுன்னா, கொஞ்சம் தனி நாடு இண்டிபெண்ட் நாடாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஆன கேண்டிடேட் வந்துட்டார். அமெரிக்கா ஆதரவு பெற்ற கேண்டிடேட்டும் தோத்துட்டாரு, சீனா ஆதரவு பெற்ற கேண்டிடேட்டும் தோத்துட்டாரு. அதனால் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் Ukraine ஐ கைவிட்ட மாதிரி விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஒரு 6 மாத காலமாக ஒரு 35% கொடுக்க வேண்டிய ஆயுதங்கள் கொடுக்கல. ஏற்கனவே ஒரு 15 மாதம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவசர அவசரமாக taiwan உக்கு போக வேண்டிய இது என்னது ஆயுதங்கள் எல்லாத்தையும் மடைமாற்றம் செஞ்சாங்க. taiwan உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறேன், இப்போதைக்கு நாங்கள் Ukraine உக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு taiwan வந்து பல கூல் டவுன் கோட்டசாமி கூல் டவுன் சொல்லிட்டு அமைதிப்படுத்தி அங்கே Russia வுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ என்னென்னா taiwan உக்கு வர வேண்டிய 35% ஆயுதம் இன்னும் வரல. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்கா கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமி கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இரு. இப்போதைக்கு பலூன் அனுப்பி தான் மிரட்டுறாங்க. சீனா அப்போ அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க, அவங்களாம் சும்மா வாயில தான் வடை சுடுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் நேரில் வந்துட மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க, நாங்களும் சும்மா மிரட்டுற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு எங்களுக்கு Isreal உக்கு ரொம்ப அவசரமாக தேவைப்படுது, அதனால் இப்போ அங்கே கொடுக்குறேன்றாங்க. இப்போ taiwan உக்கு இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ வடகொரியா வேறு இப்போ ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கு, Russia கிட்ட கொஞ்சம் இது பண்ணி அங்கே ஒரு பிரச்சனை வந்தால் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேன். அது இல்லாமல் இங்கே redsea கடல் பகுதி வேறு பெரிய பிரச்சனையாக இருக்குது, அங்கே தான் வந்து நம்மளுக்கு ஆயுதம் கிடைக்காம போயிடுமான்னு taiwan கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாமா, ஏதாவது பண்ணலாமான்ற யோசனையில் முன்பு இருந்த அமெரிக்காவுடைய உறவுகள் பெரிதாக பாதித்து விட்டதாக, ஆஃப்டர் the result பாதித்து விட்டதாக கருதுகிறதாக பத்திரிகைகள் நிறைய அளவு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்றதை அப்படியே வரிசையாக வந்து அடுக்கி வச்சுட்டேன் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கிட்டத்தட்ட ட்ரம்ப்போட பாதை கிளியர் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஏற்கனவே டிசாண்டிஸ் அவர்கள் விலகிறாருன்னு நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். இன்று 100% உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனால் நம்ம இதை 4 நாளைக்கு முன்னாடியே நம்ம பேசிட்டோம். அதாவது ட்ரம்ப்போட 3 கேண்டிடேட்டு டிசாண்டிஸ், நிக்கி ஹேலி. டிசாண்டிஸ் 4 நாளைக்கு இல்லை 5 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ரிமைண்டர் பாருங்கள், கொசு வர்த்தி எடுத்து சுருள சுத்துங்க. ரைட், 5 நாள். 5 நாளுக்கு முன்னாடி நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம், அவர் விலகிட்டாரு. பட் இன்றைக்கி தான் உறுதியாக சொல்கிறாங்க நியூஸ் பேப்பர் எல்லாமே வந்து.
அதே போல் மீதி இருக்கிறது நிக்கி ஹேலி அவர்கள். நிக்கி ஹேலி அவர்களுக்கும் ட்ரம்ப்புக்கும் இருக்கிற அந்த ஓட்டு வித்தியாசம், அதாவது கருத்து கணிப்புகள் மீதெல்லாம் நடத்தப்பட்டதுக்கு ட்ரம்ப் அவர்கள் 50%, நிக்கி ஹேலி அவர்கள் 39% இருக்கிறாங்க. 11% ஓட்டு வித்தியாசம் இருக்கிறது. அதனால் ட்ரம்ப் அவர்கள் அதிகபட்சம் அதிபர் தேர்தல் வேட்பாளராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பைடன் வெஸ்ட் ட்ரம்ப் அப்படின்னு வந்து கருத்து கணிப்பு வரும்போது பைடன் ஒரு 53, ட்ரம்ப் அவர்கள் ஒரு 53% மேலே நிற்கிறாரு. பைடன் 48 பக்கம் சம்திங் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துலையும் கொஞ்சம் பைடன் முன்னோக்கி நிற்கிறார் அப்படின்றது தெரிகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் போலந்தினுடைய, இதை நான் இந்த இடத்துல மிஸ் ஆகிட்டேன், போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க் அவர்கள் வந்து திடீர்னு இன்னைக்கு திடீர் விசிட்டு. இப்போ அப்படியே எப்படின்னா ஜெலன்ஸ்கி அப்படியே கண்ணை தொடச்சிட்டு இப்படி வெளியே வந்து நிற்கிறாரு. முன்னாடி பார்த்தா போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க். அட்டடட்ட, என்னப்பா இப்படி ஒரு திடீர் விசிட்டா, போப்பா மூஞ்சி கூட கழுவாம வந்து நிட்டான்ற மாதிரி ஜெலன்ஸ்கியோட ரியாக்ஷன். ரெண்டு பேரும் கை கொடுத்து வரவேற்று, ஏன்னா சமீப காலமாக போலந்துக்கும் Ukraine உக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் சரியாக இல்லை. பார்டர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டிராக்டர் எல்லாத்தையும் வந்து நிறுத்தி பெரிய பிரச்சனையாக இருக்கிறனால இப்போ இன்றைக்கி அப்படியே கை கொடுத்து வரவேற்று வா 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 என்னாச்சு என்ன ஆச்சு பேசியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இன்னொரு செய்தியில் முடிச்சிடுறேன். புடின் அவர்கள் வந்து அலாஸ்காவை 19ஆம் நூற்றாண்டில் சும்மா ஒரு 2.7 மில்லியனுக்கு மட்டுமே அமெரிக்காவை விற்றதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எங்களை ஏமாற்றி வாங்கிட்டாங்க, அதை திருப்பி நாங்கள் கோர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம், எங்களை ஏமாற்றி வாங்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, ஆக்சுவலாக அங்கே அலாஸ்கா பச்சை கலரில் இருக்குல்ல, இந்த அலாஸ்கா வந்து அமெரிக்கா Russia கிட்ட விலை கொடுத்து வாங்கிட்டாங்க இந்த பகுதியை. ஒரு 2.7 மில்லியன் அளவுக்கு வந்து ரொம்ப சொற்ப தொகைக்கு அப்போ வாங்கிட்டாங்க. எங்களை கண்ணு கட்டி இது மாதிரி மகாபாரதத்தில் தாயக்கட்டை உருட்டி வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி எங்களை எதை ஏமாற்றி வாங்கிட்டீங்க அந்த காலத்தில், அதனால் நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம், இதை நாங்கள் மீண்டும் மறுபரிசீலனை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதுன்னு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா தெரியல. இதை எப்படியும் ஏற்றுக்க முடியாதுங்க. எல்லாம் அந்தந்த காலத்தில் நம்ம லேண்டு வாங்குவோம், அந்த காலத்தில் இல்லை இல்லை என்னை ஏமாற்றி கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டேன், இன்றைக்கி அதனுடைய ரேட்டு வந்து பல கோடி போகுது, நீ கொடுங்கன்னா யாருங்க ஏற்றுக்குவாங்க? நிஜ வாழ்க்கையில் கேட்குறேன், இப்போ சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அதனால் அது பெரிய பிரச்சனையாக தான் முடியும். அதேமாரி கேட்டாங்கன்னா ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.